வன்முறை கும்பல் எங்களை தாக்கினார்கள், அதனால திருப்பி சுட்டோம், இப்படி சொல்றதெல்லாம் வழக்கம் தானே. வழிபாட்டு தலங்கள் சிறப்பு சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது, தெரியுங்களா? ஒரு செயலுக்கு அந்த செயலை செஞ்சவங்க பொறுப்பேற்றுக்கணும் அப்படிங்கிறதுல ஒன்றும் தவறு இல்லையே. கடந்த இருபத்தி அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஊபி சம்பல் பகுதியில் சந்தோசி அப்படிங்கிற ஊரில் நடந்த ஒரு துப்பாக்கி சூடு, அதில் அஞ்சு பேர் இறந்து போயிட்டாங்க. அதுக்கான காரணம் குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த காணொலியை பார்க்குற புதியவர்களானாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலி குறித்து உங்களுக்கு இருக்கிற என்ன விதமான கருத்துக்களாக இருந்தாலும் சரி கமெண்டில் பதிவிடுங்க. அதுக்கு தகுந்த பதிலளிக்கிறதுக்கு காத்திருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி பார்க்க சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஹாய், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடந்த இருபத்தி அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஊப்பியில் சம்பல் பகுதியில் சந்தோசி ஊர் மக்களுக்கும் காவல்துறை பாராமிலிட்ரி அவங்களுக்கும் இடையில ஒரு சின்ன மோதல் மாதிரி வந்தது. அதில் துப்பாக்கி சூடு நடத்தி அஞ்சு பேர் இது வரைக்கும் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த சந்தோசி நகரில் ஒன்றிய அரசினுடைய பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னம் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. அது ஒரு பள்ளிவாசல், ஷாஜி ஜமா மஸ்ஜித் அப்படிங்கிறது அதனுடைய பேர். இந்த பள்ளிவாசலில் என்ன சிறப்பு அப்படின்னா, ஏன் இது பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னமாக இருக்குது அப்படின்னா, இது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் பாபர் அவருடைய படைத்தளபதியாக இருந்த மீர் இந்து பேக் அப்படிங்கிறவர் தான் இதை கட்டினதாக நம்பப்படுது. சற்றேறக்குறைய கடந்த ஐந்து நூற்றாண்டுகளாக இந்த பள்ளிவாசல் வந்து வணக்கத்தலமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த பள்ளிவாசலில் என்ன சிக்கல் அப்படின்னா, கடந்த நவம்பர் பத்தொன்பதாம் தேதி விஷ்ணு சங்கர் ஜெயின் அப்படிங்கிற ஒரு வழக்குரைஞர் இன்னும் சிலரும் சேர்ந்து புகார் மனு ஒன்று உள்ளூர் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுறாங்க. விஷ்ணுனுடைய பத்தாவது அவதாரமான கல்கி அது இந்த ஊரில் தான் நடக்க போகுது அப்படிங்கிறது இந்துக்களுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் ஹரிகர் கோவில் அப்படிங்கிற ஒரு கோவில் வந்து அந்த இடத்துல இருந்தது. அந்த கோயிலை இடிச்சிட்டு தான் இந்த பள்ளிவாசல் வந்து கட்டப்பட்டிருக்குது. அதனால் அதை ஆய்வு பண்ணி இந்துக்கள்கிட்ட வந்து திரும்ப ஒப்படைக்கணும் அப்படிங்கிறது அந்த மனு. இதில் வேடிக்கை என்ன அப்படின்னா, அந்த புகார் மனு கொடுக்கப்பட்ட அதே நாளில், அதே நவம்பர் பத்தொம்போதில் அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அன்றே விசாரித்து, அப்போ அன்னைக்கே அந்த தீர்ப்பு மன்றம் வந்து ஒரு குழுவை அமைக்குது. அந்த குழு அன்னைக்கே விசாரணையும் தொடங்கிடுச்சு. அப்போ பத்தொம்போதாம் தேதி நேரடியாக அந்த பள்ளிவாசலில் போய் ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க ஆய்வு வந்து முடிஞ்சுது. அதுக்கு பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது வந்து இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை நடத்துகிற ஒரு நாள். அந்த சிறப்பு தொழுகை நடந்ததுக்கு பிறகு அந்த ஊரில் உள்ள முக்கியமான மத தலைவர்கள் அவர்கள் பூரா வந்து கைது செய்யப்படுறாங்க. அந்த பகுதி முழுவதுமே காவல்துறையும் பாராமிலிட்டரியும் சேர்ந்து தங்களுடைய கட்டுப்பாட்டில் எடுக்கிறாங்க. அப்போ இதுவே ஒரு ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துது. இப்போ இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் கட்ட ஆய்வுக்காக அந்த குழு திரும்ப வருது. பள்ளிவாசலில் ஆய்வு நடத்துகிறாங்க. ரெண்டு மணி நேரமாக அந்த ஆய்வு நடக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த ஆய்வு நடந்துட்டு இருக்கும்போதே ஒரு வதந்தி பரவுது. அந்த வதந்தியின் அடிப்படையில் அந்த பகுதியில் உள்ள மக்கள் எல்லாம் வந்து பள்ளிவாசலுக்கு முன்னாடி கூடுறாங்க. அப்போ ஆய்வு முடிச்சுட்டு வெளியில் வர்றவங்களை கல்லால் எறிஞ்சு தாக்க தொடங்குறாங்க. அப்போ இதன் தொடர்ச்சியாக வந்து லத்தி சார்ஜ் நடத்துகிறாங்க, கண்ணீர் புகை குண்டுகளை வீசுகிறாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக துப்பாக்கி சூடும் நடக்குது. இந்த துப்பாக்கி சூட்டில் தான் அஞ்சு பேர் வரைக்கும் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. பொதுமக்கள் கல்லெறிஞ்சு தாக்குனதுனால ஒரு இருபது போலீஸ் வரைக்கும் காயம் அடைஞ்சிருக்கிறாங்க. இப்போ இதுதான் வந்து அன்னைக்கு நடந்தது. இப்போ இதில் சிக்கல் என்ன அப்படின்னா, ஒரு மூணு கேள்வி முதன்மையாக எழுது. என்னன்னா, ஒன்று, அந்த பள்ளிவாசல் கொடுத்து ஆய்வு நடத்தணும் அப்படின்னு சொல்லி தாக்கல் பண்ண அன்றைக்கே அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு எடுக்கப்படுது. அன்றைக்கே ஆய்வுக்குழு அமைக்கப்படுது. ஆய்வுக்குழு அமைத்த அதே நாள்லேயே ஆய்வும் நடத்தி முடிக்கப்படுது. இப்போ இவ்வளவு அவசரமாக அந்த வழக்கை எடுத்துக்கிட்டு விசாரித்து அன்னைக்கே ஆய்வு நடத்த சொல்லி உத்தரவிட வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிறது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, அந்த ஆய்வு பண்ணுறதுக்கு நியமிக்கப்பட்ட குழு அப்படிங்கிறது அட்வொகேட் கமிஷனர் தலைமையில் அந்த குழு அமைச்சிருக்கிறாங்க. அட்வொகேட் கமிஷனர் தலைமையில் அமைக்கப்பட்ட ஒரு குழு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கோயிலை இடித்து தான் பள்ளிவாசல் கட்டினாங்களா அப்படிங்கிறத என்ன அடிப்படையில் ஆய்வு பண்ணுவாங்க? அதுவும் பத்தே நாளில் பத்தொன்பதாம் தேதி தீர்ப்புரைஞர்கள் வந்து உத்தரவிடுறாங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள அறிக்கை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்கிறாங்க. அட்வொகேட் கமிஷனர் தலைமையிலான குழு என்ன ஆய்வு பண்ணுவாங்க? எப்படி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கோயில் இழுத்து தான் கட்டுச்சு அப்படின்னு சொல்லி கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி எப்படி முடிவு பண்ணுவாங்க? இது ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, நவம்பர் பத்தொன்பதாம் தேதி ஒரு ஆய்வு நடக்குது. அந்த ஆய்வில் எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க பள்ளிவாசலுக்குள்ளே போய் ஆய்வு பண்ணுறாங்க. ஆய்வு பண்ணி எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியில் வந்துடுறாங்க. ஆனால் இரண்டாவது கட்ட ஆய்வு நடக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த பகுதியில் இருக்கிற இஸ்லாமிய மத தலைவர்கள்லாம் வந்து கைது செய்யப்படுறாங்க. என்ன காரணத்தினால அவங்க கைது செய்யப்பட்டாங்க? அப்போ இந்த அளவுக்கு போலீஸ் பாராமிலிட்டரி படைகள் வந்து குவிக்கப்பட வேண்டிய அவசியம் என்ன? என்ன தகவலின் அடிப்படையில் கைதும் காவல்துறை குவிப்பும் வந்து ஏன் நடந்தது அப்படிங்கிறது மூணாவது கேள்வி. இந்த மூணு கேள்விக்கும் எந்த பதிலும் இல்லை. ஆனால் இப்படி கேள்வி எழுப்பினோன்னா என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் முறைப்படி அறிவித்தோம், அஞ்சு பேருக்கு மேலே கூடக்கூடாது, அப்படி கூடுறது சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லி அறிவி மைக்கில் அறிவித்தோம், ஆய்வு குழுவை தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அறிவித்தோம், கலைஞ்சு போங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டோம். எதுக்குமே அவங்க கட்டுப்படலை. அதனால் முறைப்படி நாங்கள் லத்தி சார்ஜ் பண்ணோம், கண்ணீர் புகை குண்டு வீசினோம். அதுக்கு பிறகு ரப்பர் குண்டுகளை பயன்படுத்தி வானத்தை நோக்கி சூடு துப்பாக்கி சூடு நடத்தினோம். அதுக்கும் அப்புறம்தான் நாங்கள் துப்பாக்கி சூடு நடத்தினோம். இதனால எந்த தவறும் நடக்கலை அப்படிங்கிற மாதிரி காவல்துறையிலேருந்து விளக்கம் சொல்கிறாங்க. ஆனால் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு இது விடை இல்லை அப்படிங்கிறது தான் முதன்மையானது. ஏற்கனவே சிறுபான்மையினர் பழங்குடியினருக்கு ஒரு அச்சம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, அரசினுடைய நிர்வாக எந்திரம் முழுக்க முழுக்க இந்துத்துவ சார்போடு நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற அச்சம் வந்து அவங்களுக்கெல்லாம் இருக்குது. இந்த அச்சம் ஏன் வந்தது அப்படிங்கிறதுக்கான பல காரணங்கள் வந்து முன்னாடி இருக்குது. இந்த நிகழ்வும் அந்த அச்சத்தை மீண்டும் வலுப்படுத்துறது மாதிரி தான் அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து ஒன்றும் இருக்க போகிறதில்லை. இதில் முதன்மையாக நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தொண்ணூற்றி ஒன்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பாபர் மசூதி இடிப்பு. அந்த இடிப்பு நடந்த பிறகு அன்றைய நரசிம்மராவ் அரசு வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. என்ன சட்டம் அப்படின்னா, வழிபாட்டு தலங்கள் சிறப்பு சட்டம் அப்படிங்கிறது அதனுடைய பேரு. அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு என்ன நிலையில இருந்ததோ அதே நிலையில தொடரணும், அதை மாற்றக்கூடாது, மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அதாவது இது எப்படி அப்படின்னா, பாபர் மசூதி இடித்ததுக்கு பிறகு இனி எந்த பள்ளியும் இந்த மாதிரி இடிக்கக்கூடாது, இடிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த சட்டம் கொண்டு வரப்படுவதான ஒரு தோற்றத்தில் வந்து அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆனால் அதுக்கு பின்னால் உள்ள உண்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு பாபர் பள்ளி இந்த மாதிரி அதுக்கு முன்னாடி கோயிலை இடித்து கட்டப்பட்டது அப்படிங்கிற பேரில் இடிக்கப்பட்டிருக்குது அப்படின்னா, இதை காரணமாக முன்னுதாரணமாக வச்சுக்கிட்டு பல கோயில்கள் இடிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கிற பெரும்பாலான கோயில்கள் சமண பௌத்த கோயில்களை இடித்து கட்டப்பட்டது தான் அப்படிங்கிறதுக்கு ஏராளமான சான்றுகள் வந்து இருக்குது. அதனால இந்த சட்டம் பள்ளிவாசல்களை காக்கிறதுக்காக கொண்டு வரப்படல, கோயில்களை காக்கிறதுக்காகத்தான் கொண்டு வரப்பட்டிருக்குது அந் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இப்படி கொண்டு வரப்படுற சட்டம் இன்னை வரைக்கும் அமல்ல இருக்குது. அப்படி அமல்ல இருந்துகிட்டு இருக்கிற இந்த நிலையில தீர்ப்பு மன்றங்கள் வந்து தொடர்ச்சியா இது போன்ற வழக்குகளை விசாரணைக்கு எடுத்து ஏத்துக்கிட்டே இருக்கிறாங்க. காசி, மதுரா, இப்போ இந்த சம்பல், இன்னும் தொடர்ச்சியா பல பள்ளிவாசல்களை மேல வந்து இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை வந்து இந்துத்துவவாதிகள் வந்து பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. ப அப்படி பரப்பி சில இடங்கள்ல வழக்கு போடுறாங்க. அப்படி வழக்கு போடுறத தீர்ப்பு மன்றங்கள் வந்து ஏத்துக்கிடுது. என்ன அடிப்படையில் ஏற்றுக்கிடுறாங்க? ஏற்கனவே வழிபாட்டு தலங்கள் சிறப்பு சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டம் வந்து அமலில் இருக்குது. அதன்படி எந்த ஒரு வழிபாட்டு தலமும் சுதந்திரம் அடையும் போது என்ன நிலையில் இருந்ததோ அதே நிலையில நீடிக்கணும் அப்படிங்கிறது அந்த சட்டம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கோயிலை இடிச்சு தான் பள்ளிவாசல் கட்டுனாங்க அப்படின்னு சொல்லி வர்ற வழக்குகளை எல்லாத்தையுமே தீர்ப்பு மன்றம் என்ன அடிப்படையில் விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு ஆய்வு பண்ண சொல்லி உத்தரவும் போடுது அப்படிங்கிறது முதன்மையான கேள்வி. இதுல ரெண்டு விஷயத்தை நம்ம கவனிக்க வேண்டியிருக்குதுங்க. ஒன்று, இந்த வழக்குரைஞர் விஷ்ணு சங்கர் ஜெயின், இதே வழக்குரைஞர் தான் வாரணாசியில் உள்ள ஞானவாபி மசூதியும் கோயிலை இடித்து கட்டப்பட்டது தான் அப்படிங்கிறதுக்காக வழக்கு போட்ட வழக்குரைஞர். ரெண்டு பள்ளிவாசல்லையும் கோயில் இடிச்சு தான் கட்டப்பட்டது அப்படிங்கிறதுக்கு வழக்கு போட்ட வழக்குரைஞர் ஒரே ஆள் தான். ரெண்டாவது தகவல் என்னன்னா, இந்த ஆண்டு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி இதே சந்தோஷ நகரத்தில் பிரதமர் மோடியும் யூபி முதல்வர் யோகி ஆதித்யநாத்தும் கலந்து கொண்டு ஸ்ரீ கல்கி தாம் கோயில் அப்படிங்கிற கோயிலுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறாங்க. அப்போ அவங்க அடிக்கல் நாட்டியிருக்கிறாங்கன்னா எந்த இடத்துல கோயில் கட்டுறதுக்காக அவங்க அடிக்கல் நாட்டினாங்க, அந்த விவரம் வந்து தெரியணும் இல்லையா? அப்போ இந்த ரெண்டு தகவல்களையும் இந்த வழக்கோட இணைச்சு பாருங்க. அப்படி பார்த்தா நம்ம என்ன முடிவுக்கு வர முடியும் அப்படிங்கிறது உங்களுடைய முடிவுக்கே விட்டுடலாம். சட்டங்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய இடத்துல தீர்ப்புரைஞர்கள் தான் இருக்கிறாங்க. அவங்க தான் அதுக்கு சரியான விளக்கத்தை சொல்லணும். அவங்க சொல்றது தான் அதுக்கான விளக்கம் அப்படிங்கிறது தான் சட்டத்தோட நிலை. ஆனால் இந்த மாதிரி சிக்கலான சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கிற அளவுக்கு செல்லக்கூடிய வழக்குகளில் எப்படி எந்த புரிதலும் இல்லாமல் மேலெழுந்த வாரியா தீர்ப்பு சொல்றாங்க அப்படிங்கிறத விளக்க வேண்டிய கடமை தீர்ப்புரைஞர்களுக்கு தான் இருக்குது. இந்த வழக்கு மட்டும் இல்லை, பல வழக்குகளில் இந்த நிலை வந்து இருக்குது. சட்ட விதிகளில் என்ன இருக்குது அப்படிங்கிறது இல்லாமல் அந்த விதிகளுக்கு முரணான தீர்ப்பை சொல்றது. ஏற்கனவே உச்ச தீர்ப்பு மன்றம் ஒரு பெஞ்ச் அமைச்சு அதில் கொடுக்கப்பட்ட தீர்ப்புக்கு எதிராக கீழமை தீர்ப்பு மன்றங்கள் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்குது. இப்படி பல எடுத்துக்காட்டுகளை வந்து நம்ம சொல்ல முடியும். அப்போ இப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான சிக்கல்களுக்கு காரணமான தீர்ப்பை வழங்கிய தீர்ப்புரைஞர்கள் அவங்க இந்த தீர்ப்புக்கு பொறுப்பேற்க வேணுமா வேண்டாமா? அந்த தீர்ப்பு தவறு அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு யார் பொறுப்பேற்கிறது? இப்படி ஒரு கேள்வி எழுப்பின உடனே மேல்முறையீடு செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது தானே, அப்போ மேல்முறையீடு செஞ்சு அந்த தீர்ப்பை மாற்றிடலாமே அப்படிங்கிற மாதிரியான பதில்கள் வந்து வரக்கூடும். ஆனால் மேல்முறையீடு செய்து தீர்ப்பை மாற்றுவது அப்படிங்கிறது வேற, அளிக்கப்படக்கூடிய தீர்ப்புக்கு தீர்ப்புரைஞர்கள் பொறுப்பேற்க வேணும் அப்படிங்கிறது வேற. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. தீர்ப்பை மாற்றலாம், மேல்முறையீடு செய்து தீர்ப்பை மாற்ற முடியும். ஆனால் என்ன அடிப்படையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கான பொறுப்பு வந்து தொடர்புடைய தீர்ப்புரைஞர்கள் தான் ஏற்கணும். அப்படி ஏற்று தவறாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறத உறுதிப்படுத்தணும். இதுக்கு ஒரு அமைப்பு வந்து வேணும், சட்ட ரீதியான ஒரு அமைப்பு வேணும். இது இந்த காலகட்டத்தில் மிகவும் அவசிய தேவையாக இருக்குது அப்படிங்கிறதும் உண்மை. ஏன்னா பல தீர்ப்புகள் இந்த மாதிரி வழங்கப்பட்டுட்டு இருக்குது. வெறுமனே தீர்ப்பு மட்டும் இல்லை, தீர்ப்புரைஞர்கள் வந்து வழக்குக்கு தொடர்பே இல்லாத பல கருத்துக்களை தீர்ப்பின் போது வெளியிடுறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்கிறது? ஒரு ஐநூறு ஆண்டு பழமையான ஒரு பள்ளிவாசலை ஒரு ஆள் வந்து இந்த இடத்துல கோயில் இருந்தது அப்படின்னு சொல்லி மனு போட்டால் உடனே விசாரிக்க சொல்ல வேண்டிய தேவை என்ன? அவங்க என்ன ஆதாரத்தின் அடிப்படையில் இந்த மனுவை போட்டிருக்கிறாங்க? அந்த மனுவில் உண்மைத்தன்மை இருக்குதா? அதையாவது பார்க்க வேண்டிய தேவை இருக்குது இல்லையா? இப்படி எதையுமே பார்க்காம தீர்ப்பு வழங்குறாங்க இல்லையா? இப்படி வழங்கப்படுற தீர்ப்பை எந்த அடிப்படையில் மக்கள் ஏற்றுக்கிறது? இல்லை, தெளிவாக நம்ம ஒன்று புரிஞ்சுக்கிட வேண்டியிருக்குது. இப்படித்தான் நடந்தது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல வரல. ஆனால் இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. அதனால தான் சொல்கிறோம், மக்கள் இன்னும் கொஞ்சமேனும் தீர்ப்பு மன்றங்கள் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. ஆனால் நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் அந்த நம்பிக்கையை வந்து தகர்த்து எரிஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. அந்த அடிப்படையில் தான் தீர்ப்புரைஞர்கள் வழங்க வழங்கப்படும் தீர்ப்பு மக்களின் கடிவாளத்துக்கு கட்டுப்பட்டதாக இருக்கணும் அப்படிங்கிற நிலை ஏற்படணும். அப்படி ஏற்படுறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்கிறதுக்கு மக்கள் த ஆயத்தமாகணும் அப்படிங்கிறது தான் சொல்ல வேண்டிய வேண்டுகோள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.